அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர இருக்கிற ஒண்டிமுனியும் நல்ல பாடனும் படத்து படத்தோட விமர்சனம். ஒண்டிமுனியும் நல்ல பாடனும், நல்லா பாடணும் இல்லைங்க, நல்ல பாடணும். நல்ல பாடணுங்கிறது ஒருத்தருடைய பெயர். ஒண்டிமுனிங்கிறது அவர் கும்பிடுற குலதெய்வம். அவர் மட்டும் இல்லை, அந்த ஊரே கும்பிடுற குலதெய்வம். இவர் ஒண்டிமுனியும் ஒண்டிமுனிக்கு முன்னாடி நல்லா பாடணும் அப்படின்னு தான் நானும் அந்த படத்தோட டைட்டிலை படித்தோன்னே நினச்சேன். ஆனால் அது இல்லை, கதையும் அது இல்லை, படத்தில் பெருசாக பாடல்களே இல்லை. அதுதான் அந்த படத்தோடைய சிறப்பம்சம். ஒரு அருமையான கலைப்படைப்பு. அது கமர்ஷியல் படைப்பாகவும் தெரிஞ்சுது. ஏன்னா கோயம்புத்தூர் வட்டார வழக்கு, அந்த கொங்கு மண்டலம், கொங்கு பெல்ட் அப்படிம்பாங்க. இப்போ நம்ம முன்னாள் முதல்வர் எடப்பாடி இவங்கெல்லாம் அந்த ஏரியாவை சேர்ந்தவங்க தானே. சேலம் சேலம் தாண்டினாலே அவங்களுடைய பேச்சே ஸ்லாங்க. ஆனால் சேலத்துக்கு ஒரு பேச்சு இருக்கும், கோயம்புத்தூருக்கு ஒரு பேச்சு இருக்கும், கொஞ்சம் தாண்டினா மேட்டுப்பாளையத்து மேட்டுப்பாளையம் அந்த சிறுமுகை அந்த ஏரியாவில் ஒரு பேச்சு இருக்கும், இந்த பக்கம் ஈரோடு பவானி இந்த ஏரியாவில் ஒரு, திருப்பூர் இந்த ஏரியாவில் ஒரு பேச்சு இருக்கும். ஆனால் இது எல்லாமே சேர்ந்து கொங்கு பெல்ட். நமக்கு எல்லாமே ஒரே மாதிரி தான் தெரியும். ஆனால் அந்த பேச்சே கொஞ்சம் வந்து என்னங்க என்னங்காச்சு அப்படிங்கிற அந்த பேச்சை வந்து ரொம்ப மரியாதையாக ரொம்ப இதுவாக இருக்கும். அதனால் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த படம் முழுக்க அவங்க பேச்சு அந்த சாயலில் இருந்தது, ரொம்ப சிறப்பாக இருந்தது. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒண்டிமுனியை கும்பிடுற ஒடுக்கப்பட்ட சாதி, அவங்க எல்லோரும் ஒண்டிமுனியை வணங்கணும், அந்த கோயிலை திறக்கணும்னு இருக்காங்க. காரணம், இந்த படத்தில் ஒரு அறுபது வயது பெரியவர் தான் கதையின் நாயகர். அதை இல்லாமல் கதாநாயகர் இன்னும் சில கதை நாயகர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் அவர் சின்ன வயசில் தான் மகன் வந்து கிணத்துல விழுந்துடுறான். அவனை வந்து அவனை வந்து என்ன உயிர் பழைக்கணும், அவனை தூக்கிட்டு வந்து வெளியில் போடுறாங்க கிணத்துலேருந்து. அந்த அந்த பக்கம் ச சேலம், இந்த ஆத்தூர், கோயம்புத்தூர் பக்கம்லாம் கிணறு வந்து அப்படியே பெருசாக கிட்டத்தட்ட குளம் மாதிரி வெட்டப்பட்டு மேலே வந்து செக செவுறு இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா? அதில் வந்து சின்ன வயசில் அவன் மடையா மடையா பூ போடுன்னு நம்ம பக்கம்லாம் சொல்லுவோம். அங்கே வந்து கொக்கை கொக்கே பூ போடு, கொக்கை கொக்கே பூ போடுன்னு சின்ன பசங்களோட விளையாண்டுக்கிட்டே மற்ற பசங்களுக்கெல்லாம் பூ போட்டுடுது. இவன் பின்னாடி வந்து கிணத்துல விழுந்துடுறான். அந்த பூ போடுன்ட்டு பின்னாடியே வந்து இவனோட அக்காவும் அதில் இருக்கிறாங்க. அப்போ இவன் விழுந்துட்டானோ ஊ ஊருக்கு ஓடி போய் தகவல் சொன்னோன்னா ஊர்லேருந்து எல்லாம் ஓடி வந்து குழந்தைய கயிறு கட்டி தூக்குறாங்க. ஆனால் குழந்தைக்கு மூச்சு பேச்சு இல்லை. அப்போ அவங்க அப்பா வேண்டிக்கிறாரு, பிள்ளை இல்லாமல் ஆண் பிள்ளையாக பிறந்தான் ஒரு பொண்ணுக்கு அப்புறம் அப்படின்றப்ப அவர் வந்து வேண்டிக்கிறாரு. உழைப்பாளி. அந்த பையன் பொழைச்சா நான் இந்த கடாவை வந்து உனக்கு நேர்ந்துக்கிட்டு விடுறேன், அதை வந்து கடா விருந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த கடா வந்து குட்டியாக இருக்குது, இந்த பையனும் சின்ன பையன், ரெண்டும் ஒரு சேர வளர்றாங்க. ஆனால் கோயில் சாத்தப்பட்டே கிடக்குது. காரணம் அங்கே இருக்கிற ரெண்டு பண்ண பண்ணாடிகள். பண்ணாடின்னா நம்ம ஊரில் பண்ணையார், பண்ணையார். எனக்கு இந்த படத்தில் ஒரே வருத்தம், பண்ணையார்கள் மொத்த பேரும் கொடூரமானவர்கள், ஈவிரக்கமே இல்லாதவங்க, பண்ணையார் விட்டு பெண்களும் ஈவிரக்கம் இல்லாதவங்க அப்படின்னு காட்டுறது தான் நம்மளால் ஏற்றுக்க முடியல. யோ, ஆதிக்க சக்தி வழி விடாமல் எப்படியா நீங்கள்லாம் வந்து முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. ஒரு மன்னர் மன்னர் காலம் போ போய் இன்றைக்கி மக்களாட்சி நடைபெறுதுன்னா மாற்றங்கள் தான். மாற்றத்துக்கு காரணம் மன்னராக இருந்தவன் தான். வெள்ளைக்காரன் விரும்பாமலா இங்கே வந்து விடுதலை கிடைச்சிது. நம்ம போராடணும், அகிம்சையாக போராடணும், ஆயுதம் ஏந்தி போராடணும், அதெல்லாம் ஓகே. அவன் மனசு வச்சு தானே கொடுத்தான். அப்படி தான் ஆதிக்க சாதியினர் கொடுக்காமல் ஒடுக்கப்பட்ட சாதி உயர்ந்துட முடியாது. இன்னைய வரைக்கும் சில இடத்துல அதை கொடுக்காம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க, நமக்கு தெரியும். அப்போது பெருந்தன்மையான மனதுக்கு சொந்தக்காரங்க. அப்போ பண்ணையாரில் ஒரு ஒருத்தரையாவது நீங்கள் நல்லவராக காட்டிருக்கலான்றது தான் டைரக்டர்கிட்ட என்னுடைய வருத்தம். ஆனால் கதையோட ஓட்டத்தில் அதெல்லாம் நமக்கு பெருசாக தெரியல, பிரமாதமாக இருந்தது. அதே மாதிரி இந்த காதல் ஒரேடியாக அவங்கள வந்து ஒடுக்கப்பட்ட சாதியாகவே காட்டிடல. அவங்க என்ன சாதின்னே குறிப்பிட மாட்டாங்க. பண்ணையாடி சாதியை விட அவங்க கொஞ்சம் கம்மியான சாதி, அதுதான் படத்தில் வந்து தெரியப்படுத்தியிருக்கோம். அப்போது ஒரு லவ் அந்த பையனுக்கு, இந்த வேண்டாமல் வேண்டிக்கிட்டு பிறந்த பையன் இருக்கான் இல்லைங்களா, இந்த ஒண்டி முனிக்கு வேண்டிக்கிட்டு அந்த பையனுக்கு ஒரு காதல். ஃப்ரெண்டுங்களோட விதவிதமான பைக்கில் போகிறான். அதை பார்த்து அந்த பொண்ணு மயங்குது. கடைசியில் இவன்கிட்ட பைக் இல்லை அப்படின்னோடனே, நீ பைக் வாங்கினா தான் உன்னை காதலிப்பேன் அப்படிங்குது. இவன் அப்பா நேர்ந்து விட்டுருக்க ஆடையே விற்று பைக்கை வாங்குறான். இது அப்பாவுக்கு தெரிய வர்றப்போ ஆடை வெட்டுறதுக்கு முன்னாடி ஆட்டுக்கு கசாப்பு கடைக்காரன்ட்ட போய் கையேந்தி நிற்கிறாரு. நான் எப்படியாவது காசை கொடுத்துட்றேன், ஆட்டை கூட அது சாமிக்கு வேணும்னு ஆடு ஊரு தானே ஒத்துக்கிறாப்புல, கசாப்பு கடைக்காரன் கொடுக்குறாப்புல. இது இல்லாமல் பொண்ணோட மாப்பிள்ளை ஒரு பவுனு கேட்டு அவர் வேற அப்பப்போ ஒரு பவுன் அவருக்கு எதுக்கு நூற்றி நாற்பது ரூபா போதாதான்னு தோணுது. ஆமாம், அடிக்கடி வர்றவன் போகிறவன்ட்டெல்லாம் ஏ நூற்றி நா வர்றவன் போகிறவன்ட்டெல்லாம் அது பாருங்கள், அது கூட அழகாக சீன் வச்சுருக்காரு. தன்னோட மாப்பிள்ளை கிட்ட, இந்த பையன்கிட்ட தான், மாப்பிள்ளை ஒரு நூற்றி நாற்பது ரூபா கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு போய் குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ணிட்டு திரியிறாரு. இதெல்லாம் தாண்டி அந்த ஆடை அந்த ஒண்டி முனிக்கு கோயிலை வந்து கோயிலை வந்து சாத்தியே வச்சுருக்குது இந்த பண்ணாடி கும்பல். ஏன் அப்படின்னா அண்ணன் அவங்க அண்ணன் தம்பி தான் நினைக்கிறேன், ரெண்டு பேருக்குள்ளார பெரிய பண்ணாடி இன்னொரு சின்ன பண்ணாடி, ரெண்டு பேருக்குள்ளார உள்ள பிரச்சனை இல்லை. ஆனால் இதுக்கு இடையில இவங்களோட நிலத்தெல்லாம் குளம் வெட்டுறதுக்காக எழுதி வாங்கிக்கிட்டு இவங்களை பலியாக்கி அந்த இடத்த வந்து இவரோட இடத்த அப்படியே காவந்து பண்ணிக்க பார்க்குறாரு. அந்த பண்ணாடியா நடிச்சிருக்கிற கேரக்டரு ரெண்டு பேருமே நல்லா நடிச்சிருக்காங்க. அதில் அந்த கார்த்திகேசன் மிரட்டி இருக்கிறாருங்க. அந்த கண்ணுலேயே அந்த பண்ணையார் கெத்தை காட்டுறது, அந்த போதை கண்கள், என்ன அந்த லுக்கு, அதாவது பண்ணாயாருன்னா அப்படியே அப்படியே சகப்பா மீசையை முறுக்கிக்கிட்டு அதெல்லாம் இல்லை, அந்த பார்வையிலேயே அந்த பண்ணாடி கேரக்டரை வந்து பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. அதேமாதிரி இன்னொரு பண்ணாடியும் அருமையாக பண்ணியிருக்காரு. இந்த கார்த்திகேசன் என்னென்னா, இவருக்கு ஐம்பது ஏக்கரா இருக்கும், ஆனால் அஞ்சு ஏக்கரா ஒட்டுமொத்த ஊர் மக்களும் வச்சுருப்பாங்க பாருங்கள். அந்த இடத்த குளம் வெட்டுறதுக்கு செலக்ட் பண்ணுறதும், ஊர் பெரியவராக நான் சொன்னால் அவனுங்கெல்லாம் கேட்பானுங்க, அவனுங்களுக்கு வேலை இல்லைன்னா என்ன, நம்ம பண்ணையில் வந்து பண்ணை அடிக்கட்டும் அப்படின்றது. அதில் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அப்படி தான் அந்த நல்ல பாடன் மற்றவங்கெல்லாம் வெத்தலைக்கு இவங்க உள்ளார நடக்கிற அக்கப்போர், ஒருத்தனை ஒருத்தன் காட்டி கொடுக்கறது போகிறது எல்லாத்தையுமே அழகாக பேசியிருக்கிறார் டைரக்டர். அதே மாதிரி பண்ணையார் வீட்டு அம்மா வந்து பண்ணாடி வீட்டு அம்மா வந்து வந்து பண்ணையாரை வந்து தான் பொண்ணு திரும்பி வந்துருச்சு வாழாமல், ஒரு பொண்ணு போட்டால் தான் மாப்பிள்ளை வீட்டுக்கு போவோமா அப்படின்னு வந்து நிற்கிறவன்ட்ட, சரி சரி பண்ணாடி வருவார், அந்த வரவெல்லாம் உடச்சி போட்டு போன்னு கோ கோடாரியை தூக்கி போடுறதும், அதை எடுத்து அவர் ஒரு மரம் வரவ விறகை வந்து உடச்சி போடுறதும், ஐயோ இது கொஞ்சம் பீரியட் கதை, கொஞ்சம் இப்போ இல்லை, இப்போ எல்லார் வீட்லேயும் கேஸ் இருக்குது கிராமத்தில் கூட, கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி அதெல்லாம் அழகாக சொன்ன விதம். அதே மாதிரி இந்த ரெண்டு பண்ணாடியும் முடிச்சுக்கிட்டு முட்டிக்கிட்டு கிளைமாக்ஸில் ஆடை வெட்ட ஒரு வழியாக கோயிலை திறந்து நடையை திறந்து ஆடை அழைச்சிட்டு போவாங்க. ஊர் மொத்தத்துக்கும் ஒரே ஆடா அப்படின்னு நமக்கே புருவம் உயரும். ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு லாஜிக்காக சீன் வச்சு ஆடை முதல் நாள் காண அடித்து திருப்பி ஆடு கிடைக்குமாங்கிறதெல்லாம் கொண்டு வந்து கடைசியாக ஆடை வெட்ட அழைச்சிட்டு போனால் அங்கே ஆடை வெட்டுறாங்களா ஆட்கள் ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிறாங்களாங்கிற அந்த கிளைமாக்ஸ், அதுக்கு லீடு கொடுக்குற இயக்குனரோட மகன் தமிழினியன் இந்த படத்தில் அருமையாக அந்த சிறுவன் நடிச்சிருக்கிறான். தாத்தா ஆடு வேண்டிக்காதாப்பா தாத்தா, நீ உன் பையனுக்காக வேண்டிக்கிட்ட, அந்த மகள் வைத்து பேரன் அந்த தாத்தா நல்ல பாடன்ட்ட கேட்பாப்புல, ஆடு கடவுள்கிட்ட, அதுக்கு தான் வாய் கிடையாது, அப்போ கடவுளுக்கும் வாய் கிடையாதுல்ல தாத்தா அப்படின்னு அந்த பையன் கேட்குறப்ப நம்மளே ஒரு நிமிஷம் யோசிச்சிருவோம். அந்த கிளைமாக்ஸில் கிளைமாக்ஸ் வேறு லெவல்லங்க. கிளைமாக்ஸில் அந்த கோயில் விழா ஒரு வழியாக அப்போ அந்த இந்த ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்த இவரும் வந்து ஒரு ஒரு உண்மையை மறைப்பார். பையன் வந்து, அப்பா உன்ட்டெல்லாம் கையெழுத்து வாங்கியிருக்கிறது கோயிலை திறக்கிறதுக்கா, பண்ணாடிங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டா கோயிலை மூடி இருக்கிறாங்க, அதாவது பண்ணையாருங்க ரெண்டு பேரும், அதை திறக்கிறதுக்கு உங்கள்கிட்டலாம் எதுக்கு கையெழுத்து வாங்க போகிறாரு பண்ணாடி, இது உங்கள் நிலத்தெல்லாம் எழுதி வாங்கியிருக்கிறாப்புல கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கறதுக்கு குளம் வெட்ட போகிறாங்க அப்படின்னோடனே உடனே போய் கேட்கலான்னா, டே டே உனக்காக வேணும்னா ஆடு இன்னும் கொஞ்ச நாள் தாண்டா இருக்கும், அதை எப்படியாவது சாமிக்கு கொடுத்துணுண்டா, இந்த வேண்டுதல் முடிஞ்சோடனே நானே ஒரு முடிவு எடுக்கிறேன்ட்டு அந்த நல்ல பாடன் சொல்லி பையன் அந்த விஜயன் அந்த கேரக்டரில் அந்த வேலா நடிச்சிருக்கிற அந்த பையன் அந்த லவ்வு, அதே மாதிரி அவனை வந்து ஒரு கட்டத்தில் ஊர்க்காரனுங்கெல்லாம் கல்லூரியில் படிக்கிறப்ப இந்த சாதி மதம்லாம் இருக்காது இல்லைங்களா, அவனுங்க எல்லாம் ஒன்றா இருப்பானுங்க. இந்த பண்ணாடி ஒரு இவரை எதுக்குறாருன்னு தெரிஞ்சோன்னா, டே உனக்கு வைக்கிறேன்டா ஆப்பு அப்படின்னு சொல்லி அத்தனை பேரையும் தன் பக்கம் திருப்புறது. ஏண்டா நாங்கள் குடித்த டம்ளர்லேயே நீயும் குடிக்க நினைக்கிறியா அப்படின்னு, எங்கள் வீட்டு டம்ளரில் தான் நீ குடி குடிக்கணுமா, குடிக்க நினைப்பியா அப்படின்னு இவனுங்க தான் உசுப்பேத்தி விட்டுருப்பானுங்க அந்த பையனை. டே அந்த பொண்ணு ஒன்றை தான்டா பார்க்குறா, மாப்பிள்ள வாடா அப்படின்னு சொல்லி அப்பப்போ போய் மலை இடுக்கில் போய் உட்காந்துட்டு சரக்கு இறக்க போட்டு வர்ற அப்பனோட கஷ்டம் தெரியாத பிள்ளையா அப்படியே போகிற போக்கில் இப்படி ஒரு ஒரு விஷயத்தையும் சொன்னது. இது எல்லாத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக அந்த கேமராமேனோட உழைப்புங்க. மிரட்டி இருக்கிறாப்புல. நான் இவ்வளோ நேரம் கோயம்புத்தூர் பெருமை பேசினேன்னா இந்த இடத்துல எங்கள் ஊர் பெருமையை நான் பேசி தான் ஆகணும். ஏன்னா இந்த மாயாவரத்துக்காரர் தான் அந்த கேமராமேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன்னாடியே தோன்றிய மூத்த குடி தமிழ் மக்கள்னால் அதுலேயும் ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி தோன்றக்கூடியது தான் தஞ்சை குடி, அகண்ட தஞ்சையை நான் சொல்கிறேன். முன்னாடி இன்றைக்கி வந்து திருவாரூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், நாகை மாவட்டம்னு பிரிஞ்சாலும் எங்கள் ஊருக்கு வந்து கலையை வளர்த்ததில் வந்து இன்றைக்கி வந்து மதுரை, இன்றைக்கி திருவண்ணாமலையில், சேலத்துலேருந்துலாம் வந்துட்டாங்க சினிமாவில், கலையில். ஆனால் முன்னாடி பாலச்சந்திரா ஆகட்டும், சிவாஜி ஆகட்டும், ஏன் எம்ஜிஆரே ஒரு மூணு நாலு வருஷம் கும்பகோணத்தில் தான் இருந்தார். கேரளாவிலேருந்து இலங்கை போய் குடியேறி அங்கேருந்து வந்து இங்கே தான் இருந்தாருங்கிறப்போ அந்த கலையை வளர்த்த மா மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் இந்த கேமராமேனுங்கிறதுல எனக்கு ஒரு பெருமை. உண்மையாக அருமையாக பண்ணியிருக்கிறாருங்க. ஒரு சின்ன பட்ஜெட் படத்துக்கு இவ்வளோ பிரமாதமாக உலக படங்கள் வரிசையில் இந்த படத்தை வந்து சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த கேமராமேன் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறார். டிஓபி விமல், மணல்மேடு, மயிலாடுதுறை அருகில் மணல்மேடை சேர்ந்தவரம், பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி மியூசிக் படத்தில் வந்து பாடல் காட்சிகளே பெருசாக இல்லை, ஆனால் சின்ன சின்ன பிட் சாங்ஸ் வருது. அது என்ன மான்ட மாண்டேஜா அது சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சாங் வருது. அது அப்படியே ஒரு இலக்கிய நயமாக இருக்குது, சிறப்பாக இருக்குது. இந்த படத்தை வந்து கே கருப்பசாமி அவர் தான் தயாரிச்சிருக்கிறாரு. அமராவதி அவங்க தான் கோ ப்ரொடியூசர். எல்லோருமே ஒரு நல்ல படத்தை கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு மார்த்தட்டிக்கலாம். அது மாதிரி இந்த படத்தை எழுதின சுகவானம் அருமையாக எழுதியிருக்கிறாரு. இது இல்லாமல் இன்னும் பல கேரக்டர்கள் இந்த படத்தில். நான் அந்த முதல்ல டெக்னீஷியன் சொல்கிறேன். பேக்ரவுண்ட் மியூசிக் என்டிஆர் உண்மையாக நடராஜன் சங்கரன் வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாரு. அது மாதிரி எடிட்டர் சதீஷ் குருசவ் பிரமாதம். அது மாதிரி art director J K Antony, stunt mass மோகன் எல்லோருமே பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. சவுண்ட் டிசைன் ஹரிபிரசாத் எல்லாருமே சிறப்பு. அது மாதிரி இந்த லாரா அறுவடை, இப்போ ஒரு படம் அறுவடைன்னு வருது, இதிலெல்லாம் நடிச்சிருக்கிற கார்த்திகேசன் அவரெல்லாம் வந்து இவருக்கெல்லாம் விருதுகள் பின்னாட்களில், அதாவது சினிமாவுக்கு ஏஜ் ஒரு மேட்ரே இல்லைங்க. அவரை வில்லனாகவும் பார்க்கலாம், நீங்கள் ஹீரோவாகவும் பார்க்கலாம். அந்த அளவுக்கு பிரமாதமாக வர்றாரு. கண்ணாலேயே நடிக்கிறாரு, பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. வித்யா சக்திகள் அந்த ஹீரோயின் பெங்களூரை சேர்ந்த பொண்ணா மிரட்டியிருக்காப்புல. படத்தில் இருக்கிறதோட இப்போ நேரில் இன்னும் பிரமாதமாக இருக்கிறாங்க. கொஞ்சம் பூசி முழுகின மாதிரி. எங்கள் பூசி முழுகணும்னு சொல்லிட்டோம் உடனே பாடி ஷேமிங் ஏடி ஷேமிங்னு வம்புக்கு வந்துடாதீங்க, சாதாரணமாக தான் சொல்கிறேன். அது மாதிரி விகடன் இந்த ஆட்டோட ஒரு பார்ட்டியே பார்த்துட்டு இருப்பார், எப்படா வெட்டுவீங்க, அது என்ன பார்ட்டி, எதுக்காக பார்க்குறாருன்னு நீங்கள் புரிஞ்சுங்க அந்த விகடனுங்கிற அந்த நடிகர். அது மாதிரி பரோட்டா முருகேசன் நல்ல பாடனா நடிக்கலை, வாழ்ந்துருக்கிறாரு.
அது மாதிரி கார்த்திகேசன் சொல்லிட்டேன். சித்ரா நடராஜன் இந்த அக்கா கேரக்டரில், அதாவது பரோட்டா முருகேசனோட மகளாக மிரட்டி இருக்கிறாங்க. முருகன் சின்ன பண்ணாடியா, அவர் பேர் முருகன் தான் அவர் பேரும். அது மாதிரி விஜயன் அவர் தான் வேலன், அந்த பையன் கேரக்டரில் பிரமாதமாக பண்ணியிருக்காப்புல. இது இல்லாமல் தமிழினியன் இந்த படத்தோட இயக்குனர் சுகவனத்தோட பையன்தான் அந்த சிறுவன் மிரட்டியிருக்கிறாப்புல. அந்த பங்காளி கேரக்டரில் வர்ற விகடன், அவரோட கேரக்டர் கொஞ்சம் விரசமாக தெரிஞ்சாலும் ரொம்ப அருமையான, ஏன்னா ஊரில் அந்த மாதிரிலாம் ஆட்டோட ஒரு ஒரு உறுப்புக்கு ஒரு ஒருத்தன் ஏங்குற கதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதனால் அது பெருசாக நமக்கு வந்து வித்தியாசமாக தெரியல, விரசமாக தெரியல. மொத்தத்தில் இந்த படம் ஒண்டிமுனியும் நல்ல பாடனும் உண்மையாக ஒண்டி முனியோட அருளால் நல்ல படமாக வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வெற்றி படமாகவும் அமையும்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.